இன்று நள்ளிரவுடன் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் முடிவுக்கு வருவதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
இதன்படி குறித்த காலக்கெடுவிற்கு பின்னர் சட்டவிரோத பிரச்சாரத்தில் ஈடுபடுவோர் கைது செய்யப்பட்டு சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு எச்சரித்துள்ளது.
අද මධ්‍යම රාත්‍රී දොළහ සිට සියලුම ප්‍රචාර කටයුතු අවසන් වෙනවා.
குறிப்பிட்ட காலப்பகுதிக்கு பின்னரும் எந்தவொரு தனிநபரோ அல்லது குழுவோ வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்வது அல்லது ஊக்குவிப்பது தேர்தல் சட்டத்தை மீறும் செயலாகும்.
අපි අද දිනේ පැවැත්වෙන සියලුම අපේක්ෂකයන් අවසන් රැලි වලට අදාළව අදාළ ප්‍රවෘත්ති පළ කිරීමට අවශ්‍ය හෙට මධ්‍යාහ්න ප්‍රකාශ උදෙසයින් පෙර මේ කටයුතු අවසන් කළ යුතුයි.
அத்துடன் நியாயமான மற்றும் சுதந்திரமான தேர்தல் நடைமுறையை உறுதி செய்வதற்காக கடுமையான விதிமுறைகள் நடைமுறையில் உள்ளன.
මම අධ්‍යක්ෂව මධ්‍යාහ්න ප්‍රවෘත්ති දැන්වීම ඒක හවස ප්‍රචාරයකට හේතුවක් නෙවෙයි. පස්වර එකට පසු කිසිදු ආකාරයක මේ රැලිවල ප්‍රචාර කටයුතු රැලිවල කිසිදු නිවේදනයක්, දැන්වීමක් පළ කිරීම හෝ ප්‍රවෘත්තියක් පළ කිරීම සම්පූර්ණයෙන්ම තහනම්.
அதற்கிணங்க பிரச்சார காலம் முடிவடைந்ததுடன் பொது பேரணிகள், விளம்பர பொருட்கள் விநியோகம் அல்லது வீடு வீடாக சென்று பிரச்சாரம் செய்வது அனுமதிக்கப்படாது.
ගත්තා අපි ඒ සඳහා නීතිය ආරක්ෂා කිරීම සඳහා රැඳී ඉන්නවා. ඒ නිසා සියලුම ආකාරයෙන්ම මේ සමාජ මාධ්‍ය ජාලාවල අපි ඉල්ලීමක් කරන්නේ ඔබ සියලු දෙනා මේ රටේ යහපත වෙනුවෙන් කටයුතු කරනවා නම් මේ රටේ මූලික නීතියට ඔබ සියලුම දෙනා මේ රටේ යහපත වෙනුවෙන් කටයුතු කරනවා නම් මේ රටේ මූලික නීතියට එකඟව කටයුතු කරන්න කියන තමයි තාම කරුණාවෙන් ඉල්ලා සිටින්නේ.
குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு எந்தவொரு பிரச்சாரத்திற்கும் எதிராக நடவடிக்கை எடுக்க போலீசாருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்தார். இதனிடையே பிரதான ஜனாதிபதி வேட்பாளர்களான ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, நாமல் ராஜபக்ஷ, திலித் ஜயவீர, நுவன் போபகே ஆகியோர் தலைநகரில் மாபெரும் தேர்தல் பிரச்சார கூட்டத்தை இன்று நடத்துகின்றனர். இதனால் கொழும்பு நகரின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு விசேட போக்குவரத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. மேலும் ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய சட்டமீறல் மற்றும் வன்முறை உள்ளிட்ட சம்பவங்கள் தொடர்பான முறைப்பாடுகளின் எண்ணிக்கை நான்காயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஏழாக அதிகரித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட தினத்தில் இருந்து நேற்று மாலை வரையான காலப்பகுதியில் இந்த முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. அதற்கமைய நேற்று நூற்றி ஐம்பத்தி ஆறு முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு தேர்தல் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளில் நான்காயிரத்து இருநூற்று ஒன்பது முறைப்பாடுகள் தீர்க்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை இதுவரை பெற்றுக் கொள்ளாதவர்கள் இன்று முதல் அருகில் உள்ள தபால் நிலையங்களுக்கு சென்று அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும் என தபால் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்தும் ஆவணத்தை சமர்ப்பித்து காலை எட்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரையான காலப்பகுதியில் வாக்காளர் அட்டையை பெற முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய எதிர்வரும் இருபத்தோராம் தேதி வரை தபால் நிலையங்களில் வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தகுதி பெற்ற அனைவருக்கும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்தும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.